வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. gnanakannews channel நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியான புத்தாண்டின் புதிய நிகழ்ச்சியாக அருள் தந்தை அவர்களினுடைய தனிமனித அமைதி, குடும்ப அமைதி, உலக அமைதி அப்படிங்கிற அந்த அம்சங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தினுடைய உச்சம் என்ன? ஆன்மீகத்துடைய உச்சம் அற்புதமான சக்திகளை பெறுவதா, அல்லது மரண பயமற்று இருப்பதா, இன்ப துன்ப உணர்வுகளை அற்றவர்களாக இருப்பதா, இறப்பை வென்றவர்களாக இருப்பதா என்று பல்வேறு வகையான விஷயங்களை நாம் கூறலாம். அருள் தந்தை அவர்கள் வாழ்வின் நோக்கம் என்று ஒன்றை உருவாக்கியிருக்கிறார். அனைத்து அமைப்புகளும் சரி, எல்லா ஆன்மீக அமைப்புகளும் சொல்வது குணநல பேறு. நம்முடைய பிறப்பின் அடிப்படையிலே நம் பல்வேறு தலைமுறையாக ஓரறிவிலிருந்து ஆறறிவு வரை தன்மாற்றம் அடைந்து மனித பிறவி எடுத்திருக்கிறோம். இந்த மனித பிறவியில் பல பிறவிகளை நாம் எடுத்திருக்கிறோம். அந்த வகையில் பற்பல குணாதிசயங்கள், விலங்கின பதிவுகள் மற்றும் அதை சார்ந்த சில பதிவுகளும் மனிதனிடம் இருக்கிறது. அந்த பதிவுகளை சீர்திருத்தி மனிதன் மனிதனாக வாழ அற்புதமான கலையை மனவளக்கலை என்று அருள் தந்தை வடிவமைத்திருக்கிறார். இதன் நோக்கம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, அருள் தந்தையினுடைய வாழ்வின் நோக்கம் என்ப என்னன்னு பார்த்தோம்னா குணநல பேரு தான். நாம் ஆறு தீய குணங்களையும் வென்று அனைவரிடத்திலும் அன்பாக பழகி இன்ப துணர் இன்ப துன்ப உணர்வுக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்து மெய்ப்பொருளாகிய இறையை உணர்ந்து அதன் வழி வாழ்ந்து இந்த பூ உலகை விட்டு செல்வதே வாழ்வின் நோக்கம் என்கிறார். இந்த வாழ்வின் நோக்கத்தில் நாம் வெற்றியடைய அருள் தந்தையினுடைய மனவளக்கலை மிகப்பெரிய ஒரு கருவியாக இருக்கிறது.
ஒரு மனிதன் குணநலன் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் அவனுக்கு மனநலம் நன்றாக இருக்க வேண்டும். மனநலம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும். உடலும் மனமும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உயிர் வளம் நன்றாக இருக்க வேண்டும். இந்த மூன்று வளங்களையும் வாரி வழங்கக்கூடிய பயிற்சிகள் தான் மனவளக்கலை பயிற்சி. உடலை உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்வாகவும் வைத்துக்கொள்ள அருள் தந்தை அவர்கள் உடல் பயிற்சியை வழங்கியிருக்கிறார். இந்த உடல் பயிற்சியினுடைய அற்புதங்கள் ஒவ்வொரு விஷயமாக நாம் வரும் காணொளிகளில் பார்க்கலாம். அதே போன்று பார்த்தீங்கன்னா காயகல்ப பயிற்சி, உயிர் வளம், இது இது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு இந்த உயிர் வளம் அப்படிங்கிற விஷயத்தை மறைச்சதுனால தான் விஞ்ஞானம் என்ற ஒரு ஆயுதத்தை வச்சு அதில் மருத்துவ முறை, ஆங்கில மருத்துவ முறை அப்படின்னு அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. உயிர் வளம் நன்றாக இருந்ததுன்னா அந்த மருத்துவம் சார்ந்த தேவைகளே நம்மளுக்கு பெரிதும் தேவைப்படாது. அப்போ இந்த உயிர் வளத்தை நன்காக வச்சுக்கக்கூடிய சும்மா ஒரு கண்மூடித்தனமான ஒரு கருத்து மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய நல்ல பல்வேறு வகையான ஆராய்ச்சிகளை அருள் தந்தை நம்மளுக்கு விளக்கியிருக்காங்க. அந்த ஆராய்ச்சி அடிப்படையில் உயிர் வளத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய காயகல்ப கலை அப்படிங்கிற ஒரு மகரிஷி அந்த பயிற்சி கொடுத்துருக்காரு. இது சித்தர்கள் கலைன்னு சொல்கிறாங்க. இதன் வழியிலையும் நாம் நம்மளுடைய வாழ்வின் நோக்கத்தை அடையிறதுக்கு இது ஒரு பகுதி. அடுத்ததாக இறுதியாக மனநலம். மனநலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வந்து இன்றைய இந்த பல்வேறு யுகங்கள் சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் மினரல்ஸ் கிங்டம், பிளானட் கிங்டம்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அனிமல் கிங்டம் போய் இப்போ ஹியூமன் கிங்டம் வந்திருக்கு. இந்த ஹியூமன் கிங்டம், அதாவது இந்த மனிதனுடைய அரசாட்சியில் மிகப்பெரிய ஆயுதம் அணு ஆயுதம் கிடையாது, மனோசக்தி தான், எண்ண அலைகள் தான். இந்த மனோசக்தியை வைத்து ஒருவர் வாழ்க்கையில் வளமையாகவும் ஆகலாம். இதே மனோசக்தியை வைத்து ஒருவர் தாழ்ந்த நிலைக்கு சென்று வாழ்வையே முடித்தும் கொள்ளலாம். ஸோ இப்பேற்பட்ட அந்த மனோ வளம் அப்படிங்கிற அந்த மனோசக்தி மனதை தெளிவாகவும் அதை ஆராய்ந்து பக்குவமாக வைத்துக் கொள்ளக்கூடிய கலைகளையும் மனதை ஓர்மைப்படுத்தக்கூடிய தியான முறைகளையும் அருள் தந்தை அவர்கள் மனவளக்கலையில் கொடுத்துருக்கார். அப்போ உடல் உடலை ஆரோக்கியம் வச்சிருக்க உடல் பயிற்சியும், உயிரை ஆரோக்கியம் வச்சிருக்க காயகல்ப பயிற்சியும், மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தியானம் மற்றும் அகத்தாய்வு பயிற்சியும் அருள் தந்தை வச்சுருக்காங்க. இப்போ இந்த மூன்று விஷயங்களையும் வைச்சு நம்மளுடைய குணநல பேரை எட்டி, அந்த குணநல பேரை எட்டிய பிறகு இந்த சமுதாயத்துக்கு தானும் அமைதி அடைந்து தன்னை சுற்றி இருக்கிறவர்களையும் அமைதியாக வைத்திருந்து இந்த உலகத்தையே அமைதியாக மாற்றுவது தான் அருள் தந்தையினுடைய நோக்கம். இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தருணத்தில் நம்ம எல்லாரும் இந்த விஷயத்தை தான் கவனிக்கணும்.
அருள் தந்தை விட்டு சென்ற இந்த உலக அமைதியோட நோக்கத்தை நம்ம அனைவரும் கொண்டு சேர்க்கணும். ஒவ்வொருவரும் இதற்குண்டான முயற்சிகளை செய்து கொண்டே தான் இருக்காங்க. ஏதோ ஒரு மூலையில் அவங்களுடைய அனைத்து மு முயற்சிகளும் வெற்றி அடையட்டும். அருள் தந்தையினுடைய இந்த எளிமையான இந்த விஷயங்களை பயன்படுத்தி நம் மாற்றங்கள் நாம் அடைந்து அதன் மூலம் நம்மை பார்த்து நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் மாற்றம் அடைவதன் மூலம் இந்த பயிற்சி மிகப்பெரிய அளவில் நம்ம கொண்டு சேர்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த உலக அமைதிக்கு அருள் தந்தையுடைய மனவளக்கலை, இந்த மனித பிறவியினுடைய வாழ்க்கையின் நோக்கமாகிய குணநலப்பேறு, இந்த குணநலப்பேறு அடைவதன் மூலம் அதன் அடைந்து இறை உணர்வை முழுவதும் பெற்று தான் யார் அப்படிங்கிற அந்த முழுமை பேற்றை அடைந்து அனைவரும் அனைத்து வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக வரும் காணொலியில் வாழ்வின் நோக்கம் என்ற தலைப்பில் ஒவ்வொன்றாக அருள் தந்தையினுடைய உடல் பயிற்சியில் உள்ள சில நுணுக்கங்கள், அதே போன்று தியானத்தில் உள்ள நுணுக்கங்கள், காயகல்ப பயிற்சியில் உள்ள சில ஆராய்ச்சி விளக்கங்கள், இவற்றை பற்றி நாம் தொடர்ந்து சிந்திக்கலாம். தொடர்ந்து ஞானக்கண்ணியோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க.